சிதம்பரம் தில்லை நடராஜருடைய ஆலயம் கீழ கோபுரம் கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. இதனுடைய அற்புதமான ஒரு காட்சி. இது ஆயிரங்கால் மண்டபம். இதுக்கு பெயர் ஆயிரங்கால் மண்டபம். ஆனால் இதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கால் தான் இருக்கும் இந்த மண்டபத்தில். வருஷத்தில் இரண்டு நாள் மாத்திரம் இதுக்கு ஆயிரங்கால். நடராஜருடைய கால் ஒத்த கால் சேர்த்து ஆயிரங்கால். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கால் உள்ள ஒரு மண்டபம் இது. இதற்கு பெயர் ஆயிரங்கால் மண்டபம். ஒரு அற்புதமான கம்பீரமாக அதோ மேல கோபுரம் அற்புதமாக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இது விநாயகர் ஒரு அற்புதமான ஒரு காட்சி, நேரடி காட்சி. இதனுடைய தீர்த்த குளம் சிவகங்கை. இதனுடைய பேர் வந்து சிவகங்கை நடராஜருடைய குளம். தெற்கே தலையாகவும் நடராஜர் இருக்கிறது இருதயமாகவும், இந்த குளம் சிறுநீரகமாகவும், பின்னாடி அந்த வடக்கு கோபுரம் கால்களாகவும் இதை வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு காட்சி. அது தெரிகிறது சிவகாமி சுந்தரி அம்மன் கோவில். அது அதனுடைய வாயில் முகம் முகப்பு. ஒரு அற்புதமான ஒரு காட்சி. வன்னி மரம் சிறப்பாக ஏதோ காட்சியளிக்கிறது. அருமையான ஒரு இது. தீட்சிதர்கள் பூஜைக்காக அர்ச்சனை பொருட்கள் கொண்டு வருகிறார். தரிசனம், சிறப்பு தரிசனங்கள். அதோ தெரிகிறது பசுமடம். பசுமடம் அருமையான ஒரு காட்சி. ஆமாங்க வேணும்.